நம்ம யூடியூப் சேனலில் வந்து 1000 சப்ஸ்கிரைப் எடுத்திருக்கிறோம்.
எப்ப அடுத்த நீ?
இந்த காலையில் அடுத்து நான் முடியாது 5 மணிக்கு. அப்போ
உண்மையாவா? அதுக்கு முதல் எடுக்கலையா?
அதுக்கு முதல்ல எடுக்கல.
உண்மையாகவே வந்து யூடியூப் என்ற பொறுத்தவரையில் வந்து இவ்வளோ கதியாக வந்து வந்து அந்த என்ன சொல்கிறது, 1000 சப்ஸ்கிரைபர்ன்றது வந்து இவ்வளோ கதியாக வந்து வர இயலாது. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல 1000 சப்ஸ்கிரைபர் எடுக்கிறன்றது இப்போ நாங்கள் நக்கல் ஆசி ஜோக்காக வந்து நினைக்கலாம். அது ஒரு பெரிய ஒரு விஷயம்.
ஒருத்தருக்கு அப்படி சப்ஸ்கிரைப் என்னடா நமக்கு ஒரே நாளில் வந்திருக்கு வந்து கது டென்ஷன் ஆகி காலையில் ஒழுமுனூர்லேருந்து சாப்பிடல.
இப்போ எவ்வளோ காலம் யூடியூப் தொடங்கி?
இப்போ ஒரு மாதமாக ஆகுது. மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம் மக்களே. இன்றைய நாளில் வந்து நான் பெரிய சந்தோஷமாக இருக்கிறேன். என்னென்னு சொன்னால், உங்களோட உதவிகள் எங்களுக்கு கிடைச்சி 1000 சப்ஸ்கிரைப் கிடைச்சிருக்குது. அதில் எங்களுக்கு இந்த 1234 சப்ஸ்கிரைப் கிடைச்சிருக்குன்னு சொன்னால் முதல் கடவுளுக்கு நன்றி சொல்வோம். அடுத்தது என் அன்பு மக்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பெரிய உதவி நானும் எதிர்பார்க்கல. எனக்கு இப்படி 1000 சப்ஸ்கிரைப் ஒரே நாளில் கிடைக்கும் என்று கூட நான் எதிர்பார்க்கல. எல்லாருக்கும் வந்து சப்ஸ்கிரைப் வந்து 6 மாதத்துக்குள்ளே தான் 1000 சப்ஸ்கிரைப் வரும். ஆனால் எனக்கு வந்து வந்தே இதில் சப்ஸ்கிரைப் வந்திருக்குன்னு சொன்னால் முதல் காரணம் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். அந்த இடத்துல நீங்கள் எல்லாரும் எனக்கு ஒத்துழைப்பு பண்ணியிருக்கலாத்து 1000 சப்ஸ்கிரைபும் வந்திருக்காது. ஸோ இன்றைக்கு நாங்கள் வந்து அந்த சப்ஸ்கிரைப் இதை வந்து உங்களோட எனக்கு நீங்கள் ஒருத்தரும் நேரில் இல்லை, அதனால் நான் உங்கள் எல்லாருக்காக சேக் வெட்டுறதுக்கு வந்திருக்கிறேன். அந்த சேக்கையும் பற்றி நான் உங்களோட செலிப்ரேட் பண்ணுறேன். இது உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சி வந்தால் நீங்கள் அனைவரும் உங்களோட அடுத்த வருஷம் இந்த யூடியூப் சேனல் திறந்து ஒரு வருஷம் ஆகணும்னு அனைவரையும் நான் சந்தித்து உங்கள் எல்லாருக்கும் பக்கத்தில் வச்சு கட்டாயமாக சேக் வெட்ட ஆசைப்படுறேன். இது கட்டாயமாக கிடைக்கும் என்று நான் உங்களோட உதவியை எதிர்பார்க்கிறேன். அதே போல் நான் போக ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பார்த்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் மேலதிகமாக உங்களோட உதவியை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கிற மக்கள் அது கட்டாயமாக நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். வாங்க இந்த சேக்கு வெட்டுறதை பார்ப்போம். உங்களோட இன்னும் கல்ச்சரில் விஷயங்களை மறந்து போயிட்டேன். இந்த சேனல் வந்து எனக்குமே யூடியூப் வந்து தொடர்ந்து செய்ய தெரியா. அப்படி இருக்கும்போது அந்த பத்தி பாய் என்ற யூடியூப் சேனல் செய்கிற அந்த ப்ரோ வந்து எனக்கு சொல்லி தந்தார். இது இப்படி செய்யும், இது இப்படி செஞ்சால் தான் உங்களுக்கு பவர்ஸ் கூடும், தப்பு கிடைக்கும் என்று சொல்லி அவர் எனக்கு சொல்லி தந்தார். அந்த இடத்துல வந்து அவரை நாங்கள் ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் தான். எனக்கு கற்று தந்தால் என்னன்னு தெரியா, அந்த எடிட்டிங் பேசுறன்றதையும் தெரியும். அப்படி இருக்க அவர் தான் எனக்கு இந்த வீடியோலாம் அனுப்பி இதை பார்த்து பழகுங்க, இதில் கஷ்டம் இல்லைன்னு சொல்லி அந்த நம்பிக்கையை எடுத்து நான் அவர் சொன்ன மாதிரி கேட்டு வந்தா படித்து படித்து வரக்குள்ள ஒரு கிழமை போயிட்டு அதுக்கு பிறகு நானாக கடைசியாக வீடியோ வந்து செஞ்சு போட்டேன். நான் அந்த நான் ஏமாற்று பார்த்த விடயம் வந்து நானாக தான் தனியாக முயற்சி எடுத்து அந்த வீடியோ எல்லாம் செஞ்சு போட்டேன். நான் உங்களுக்கு இந்த அவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் இந்த நம்பர் வந்து யூகேயில் இருக்கார். அவரும் வந்து எனக்கு யூடியூப் சேனல் செய்கிறது ஃபுல் சப்போர்ட் பண்ணுவார். எந்நேரமும் என்னோட கோல் எடுத்து கதைப்பார். மச்சான் இப்படி செய், இப்படி செஞ்சிருந்தால் சப்ஸ்கிரைப் கூடும், இப்படி செஞ்சு வந்தால் அந்த அவர்ஸ் கூடும்னு சொல்லி எனக்கு கடவுளாக இருந்து அந்த இடத்துல வந்து நிறைய ஐடியா எல்லாம் சொல்லுவார். இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி நான் அதை கேட்டு எல்லாம் பின்பற்றி செஞ்சு வந்தேன். செஞ்சு வந்துட்டு இருக்கக்குள்ள தான் இப்படி திடீரெண்டா போல் காலையில் எழும்பி பார்த்தா 155 ஸ்டெப்பு. சரி வந்துட்டு மதியம் 11 மணிக்கு பார்த்தா 1400 ஸ்டெப்பு வந்து இருந்துச்சு. நானும் எதிர்பார்க்கல, என்னடா இது ஸ்டெப்பு கூடி கூடி போகுதுன்னு சொல்லி. அப்படி ஸ்டெப்பு கூடி வந்து கடைசியில் 1300 ஸ்டெப்பு இப்போ எங்களுக்கு வந்திருக்குது. நாங்களும் இந்த விஷயத்தில் மறக்க முடியலை. அதே போல் இந்த யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவங்க நீங்களும் இல்லைந்தா இந்த யூடியூப் சேனல் செய்கிறது வந்து பெரிய கஷ்டமான விஷயம். உங்களுக்கும் நான் நீங்கள் எந்த இடத்துல எங்கே இருந்தாலும் நான் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்த வருஷம் இந்த யூடியூப் சேனல் திறந்து ஒரு வருஷமாக்கல இந்த சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவரையும் எங்கே இருந்தாலும் என்னை சந்திங்க. பத்தாம உங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து நம்ம செலிப்ரேட் பண்ணி இந்த கேக்கை வார வருஷம் பெருசாக வெற்றி செய்யும். தொடர்ந்து இந்த பயணம் இப்படியே யூடியூப் சேனல் செஞ்சு போக உங்களோட ஒத்துழைப்பு கட்டாயமாக எங்களுக்கு தேவைப்படுது. இப்போ அதே போல் உங்களுக்கு வந்து 4000 ஹவர்ஸ் கூடும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் நீ வீடியோவை செட் பண்ணி போட்டால் தான் எங்களுக்கு 4000 ஹவர்ஸ் கூடும். நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம், கட்டாயமாக அது நடக்கும். உங்கள் எல்லாருக்கும் ஒத்துழைப்பும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். வாங்க நாங்கள் அதை கேக் வச்சு உங்கள் எல்லாரோடையும் சந்தோஷமாக கொண்டாடுவோம். அதோட வந்து எனக்கு இந்த யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண வரும் அவரோடையும் சேர்ந்து கேக்கெல்லாம் பற்றி ஃபன் பண்ணுவோம். வாங்க, நம்ம யூடியூப் சேனலில் வந்து 1000 சப்ஸ்கிரைப் எடுத்திருக்கிறோம்.
எப்போ அடுத்த நீ
இந்த காலையில் அடுத்து நான் விடிய 5 மணிக்கு. அப்போ
உண்மையாவா? அதுக்கு முதல் எடுக்கலையாடா?
அதுக்கு முதல்ல எடுக்கல, இந்த குறைவாக தான் சப்ஸ்கிரைப் இருந்தது.
நான் 4:30க்கு வந்ததாக வந்து சப்ஸ்கிரைப்
இல்லை காலையில் வந்து சப்ஸ்கிரைப் இது
இதுல வந்து
பஸ்லையா?
இல்லை இல்லை இது யூடியூப் அந்த அப்பில் வந்து யூடியூப்
ஆப்ல வருமனே.
அப்பெல்லாம்
ஓ அப்பில் பார்த்தேன் நான். அப்போ பார்த்தனால நான் பார்த்தேன்னா 1200 சப்ஸ்கிரைப் வந்து நானும்
ஆ
சாகல ஆள்தான்.
காலையில் எழும்பி பேய் அடைஞ்சி போய் இருந்தேன்.
பேய் பேய் அடைஞ்சுடா எங்கடா?
என்னடா இது? ஓ இந்த அவ்வளோ டென்ஷன், என்னடா இது ஒருத்தருக்கு அப்படி சப்ஸ்கிரைப் என்னடா நமக்கு ஒரே நாளில் வந்திருக்கு வந்து கது டென்ஷன் ஆகி
ஆ
ம் இப்போ எவ்வளோ காலம் யூடியூப் தொடங்கி?
காலையில் எழும்புனதுலேருந்து சாப்பிடல.
டேஸ்டா இருக்குமா?
இப்போ ஒரு மாதமாக ஆகுது.
ஒரு மாசம் ஆகுதுண்ணே. ம்
ஒரு மாதத்துக்கு இப்போ இது சப்ஸ்கிரைபர் கொண்டிருக்கு. நம்ம அடுத்து வந்து 4000.
ஓ, அதுக்கு தான் இப்போ கேக் வெட்ட போறாங்க.
அதுக்கு தான் நம்ம கேக் வேத்தே இல்லை
அவன் பர்த்டேல உண்டு.
டேய், நான் அனிவர்சரி என்ன இவன் என்ன கூட்டி வந்தான் உண்ட லவ் அனிவர்சரியாம் ரெண்டு கூட்டி வந்தேன்.
இன்றைக்கு. ஏ இல்லை இல்லை இன்றைக்கு இல்லை இன்றைக்கு 1000 சப்ஸ்கிரைப் கிடைச்சிருக்கின்றதுக்காக யூடியூப் சேனல்
ம். எங்க அப்ப எங்க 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 1000 சப்ஸ்கிரைப் காணலி எங்க? என்ன போனுக்குள்ளேயா இருக்கு?
அந்த இருக்கு ஃபோன். ஓ, ஃபோனில் வந்துருக்கு.
சர்டிஃபிகேட் தரலையா உனக்கு?
இல்லை இந்த இருக்கு ஃபோன், இந்த இருக்கு ஃபோனில் இருக்குது.
ஆ ஆ
அப்போ அடுத்து வந்து அப்போ என்னென்னு சொன்னால், அவங்க இப்போ எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நம்மளோட நாட்டில் இருக்கிறவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது நேரடியாக பார்த்து அவங்கள ஒரு நன்றி சொல்ல சந்தோஷப்பட்டிருக்கேன். அப்போ
ம்
அப்ப கேக் கொடுக்க மாதிரி இல்லாத அவங்களுக்கு.
அவங்களும் அதான் சேக்கு அவங்களுக்கு முன்னுக்கு வெத்தி வெத்தி அவங்களுக்கு நன்றி சொல்வதுக்கு தான் இந்த செலிப்ரேட் பண்ண நான். அடுத்த வருஷம் வந்து கட்டாயமாக வந்து நம்ம இதை இப்போ நம்ம 3 பேர் நிற்கிற மாதிரி அடுத்த வருஷம் இந்த சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் இருக்கவும் ஒரு வருஷத்துக்கு நம்ம டெவலப் ஆகி அதில் வந்து எல்லாரையும் பற்றி சேக்கு வெட்டோம்ன்ற ஐடியா வந்து.
சரிக்கா, அப்ப சரி, அப்ப வெட்டுவோம் என்ன கேக்?
ஸோ
இல்லை இல்லை ரைட். இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ வந்து நாங்கள் வந்து ஸ்டார்டிங் கொஞ்சம் ஃபன்னாக வந்து காய்ச்சோம்னே.
அது சரி.
உண்மையாகவே வந்து யூடியூப்ன்ற பொறுத்தவரையில் வந்து இவ்வளோ கதியாக வந்து வந்து அந்த என்ன சொல்கிறது, 1000 சப்ஸ்கிரைபர்ன்றது வந்து இவ்வளோ கதியாக வந்து வர இயலாது.
ம்
எனக்கு கூட எனக்கு வந்து எவ்வளோ நாளில் வந்து சொல்லு 1000 சப்ஸ்கிரைப்?
சரியா?
7 மாதம்.
ம்
7 மாதம் வந்து எனக்கு வந்து வந்தது 1000 சப்ஸ்கிரைப் அடையிறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல 1000 சப்ஸ்கிரைப் எடுக்கிறன்றது இப்போ நாங்கள் நக்கல் ஆசி ஜோக்காக வந்து நினைக்கலாம்.
ம்
அது ஒரு பெரிய ஒரு விஷயம். அந்த விஷயம் வந்து இந்த இருக்கிற நண்பனுக்குனே துஷேந்தனுக்கு கிடைச்ச காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்க இவன் மேல வச்சிருக்கிற பெரிய ஒரு பாசம்னே.
சரி சரி, நீ இப்படி எல்லாம் கதைக்கீங்க. இப்ப என்னத்துக்கு இவ்வளவு நிப்பாட்டி வச்சீங்கன்னு சொல்லுங்க.
இல்லை, நம்ம டீம் தானே மச்சான்.
நம்ம டீம்
டீம்.
ரைட்.
தானே, நீங்களும் தானே அதுக்கு பொறுப்பு.
அதாவது என்னத்தை செஞ்சாலும் நம்ம மூன்று இருந்தானே உள்ள போறனால மூணு தான் போகணும், அதுக்காக தான் சொல்றது.
ம் 3.
அது சரி,
சரியா? அவன் இவன் வந்து இவ்வளவு தூரம் வந்ததுக்கு காரணம் வந்து இந்த வியூவர்ஸ், ஃபேஸ்புக்கில் இருக்கிற வியூவர்ஸாக இருக்கலாம், யூடியூப்ல இருக்கிற வியூவர்ஸாக இருக்கலாம், உங்களோட கையில தான் இருக்கு. இவன் வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ ஷார்ட் டேர்மில் வந்து முன்னேறி 1K subscribe வந்து எடுத்திருக்கான். அதே போல் வந்து இவனுக்கு இன்னும் 4000 ஹவர்ஸ் வாட்சிங் ஹவர்ஸ் வந்து தேவை. பவித்ரா நைஸாக எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கான், எனக்கு அது தெரியும். சரியா? 4000 ஹவர்ஸ் வந்து வாட்சிங் ஹவர்ஸ் தேவை.
நல்லா இருக்குதா?
அப்போ இனி துஷ்யந்தன் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கூட நேரம் வீடியோ போடணும். சரியா? இப்போ இந்த இப்படி சாப்பிடணும், காய்கறிக்குள்ள இப்படி முசுப்புகள் காட்டி வீடியோக்கள் நிறைய வந்து போடக்குள்ள வந்து உங்களை மக்கள் வந்து விரும்பி பார்ப்பாங்க. அதோட வந்து என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு நாளும் வீடியோ வந்து போடுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு டைம் ஒன்று வச்சிருப்பீங்க தானே?
ஆ இரவில் 8 மணிக்கு உங்களோட வீடியோ வரும்.
எத்தனை மணிக்கு உங்களோட வீடியோ வரும்னு சொல்லுங்க? இரவு 8 மணிக்கு ஒவ்வொரு நாளும் போடுவீங்க.
8 மணிக்கு நான் போடுவேன்.
ரைட். ஒவ்வொரு நாளும் போட்டு
இப்போ அதை இப்போ மாற்றி கிழமையில் 3 நாள் போகிற மாதிரி இப்போ செஞ்சிருக்கிறேன். அவங்கள்ட்ட சொன்ன நான் வேலைக்கு போகிற காரணத்தினால கிழமையில் 3 நாளுக்கு வீடியோ போகணும்னு சொல்லி சொன்னேன் நான் முன்னுக்கு.
ம் சரி, என்ன நடந்தாலும் உங்களை ஸ்டார்டிங் வந்து தூக்கி விட்டாங்களே வியூவர்ஸ், அவங்கள ஒரு காலமும் மறந்துடக்கூடாது.
ஆ கட்டாயமா கட்டாயமா.
விளங்கிட்டா?
ஆ
நீங்கள் என்ன மேலே போனாலும் மறந்துடக்கூடாது. உங்களுடைய ஜேர்னி வந்து இன்னும் நிறைய சப்ஸ்கிரைப் எடுத்து 1 மில்லியன் 2 மில்லியன் வியூஸ் போய் இன்னும் லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைபர் உருவாகி அவுடி பென்ஸ் என்று சொல்லி ஃப்ளைட்டும் வாங்கி, ரைட்டா?
ம்
அப்படின்னு சொல்லி ஒரு வேற லெவலில் நீங்கள் வந்து இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையாகவே சந்தோஷமான வாழ்த்துக்கள்.
நன்றி. உங்களோட உதவி என்னால் எங்களுக்கு எப்பயும் இருக்கு.
சரியா?
நீங்கள் எல்லாத்தையும் அவத்துக்கிட்டாங்களுக்கு அந்த செய்யறதுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு கூட ஆட்கள் இல்லை.
என்னென்னு சொன்னா உண்மையாக துஷாந்தனுக்கு வந்து சில சில விஷயங்கள் தெரியாது. ஆனால் இவனில் இருக்கிற ஒரு நல்ல பழக்கம் என்னன்னு சொன்னா, ஒரு விஷயம் தெரியலன்றாலும் வந்து கேட்டு படிப்பான். நிறைய ஏஜ் வாங்கியிருக்கான் சரியா, ஆனால் கேட்டு படிப்பான். வந்து வந்து கொப்பி எடுத்துட்டு வந்துடுவான். காலையில வீட்டை கொப்பியோட வந்து நிற்பான்.
ஓ, கொப்பியோட வந்து அம்புக்குரிய நாள் இதுவா.
டேய் யூடியூப்பை பத்தி சொல்லி தாடாண்டு.
முதலாவது இதை அமர்த்த வேண்டும், இரண்டாவது இதற்குள் போக வேண்டும் என்று என்ன?
சரியா? அப்ப ஏதோ ஒரு வகையில வந்து அவனோட ஃபியூச்சர் வந்து நல்லா இருக்கணும்.
ம்.
ரைட். அப்ப இனி வந்து நம்ம சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவோம்.
சந்தோஷமா.
கத்தி எடை பட்டு பொறு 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 1 2 3 சொல்லுவோம்.
பத்தியம்
அதுக்கு ஒரு வெட்டு.
பத்தியம்.
Right, 1 2 3 okay.
Okay.
Happy birthday to you.
மெதுவாடா மெதுவா. குருவுக்கு கொடுங்க.
முதல் நீங்கள் ஒருத்தரும் வந்து இந்த இடத்துல எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண ஒருத்தரும் கூட எனக்கு வத்துக்கிட்ட இல்லை. உங்களுக்கு முன்னுக்கு உங்களுக்காகவும் இந்த நம்பர் எனக்கு உதவி பண்ண அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்து இவருக்கும் தீர்ப்பேன். சரி.
என்ன இது காணுமாடா எனக்கு? ம் ஆகு
பவித்ரன் இவர் வந்து எங்களுக்கு வீடியோ எல்லாம் எடுக்க ஃபுல் ஹெல்ப் பண்ணுவார். பண்ணுக்கு சத்தப்படியா நம்மளோட
கேமராமேன் சொல்லுடா,
பண்ணுக்கு சண்டை முடியாடா
கேமராமேன் என்று சொல்றா.
கேமரா மேன். சரி, கேமரா மேன். வீடியோ சொல்லல, கேமரா மேன்.
கேமராமேன்.
ஓகே ஓகே,
சரியா?
ஹலோ.
அப்ப எல்லாம் ஓகே. இப்ப சந்தோஷம்.
எல்லாம் ஓகே, எல்லாம் சந்தோஷமா இருக்கிறோம்.
ம்
இதே போல் உங்களோட உதவி எப்பயும் எங்களுக்கு கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
என்ன உதவி? ம்
அதே போல் நீங்கள் எல்லாரும் நல்லா இருந்தால் தான் எனக்கு இந்த யூடியூப் சேனலை நான் நல்லபடியாக செஞ்சு டெவலப் பண்ணி போக உங்களோட உதவியும் உங்களோட ஒத்துழைப்பும் எங்களுக்கு எப்பயும் கிடைக்கும். நான் உங்கள் ஒருத்தரையும் மறக்க மாட்டேன். உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்வேன். உங்கள் ஒருத்தரையும் நாங்கள் நேரில் பார்க்க முடியலை, இன்றைய நாளில் எதிர்பார்க்க இல்லாத அளவுக்கு முயற்சி. நான் வந்து என்னால் ஒரு சமூகத்தில் வாரத்துக்கு வந்து அந்த அளவு அறிவும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒருத்தன் செய்கிறத பார்த்து செய்யும், அதில் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்ட முயற்சிக்கு எடுத்து வரோம் என்றுதான் என்னுடைய நோக்கம்.
சரி சரி சரி. அதாவது முதல் வந்து உண்ட வாழ்க்கையில வந்து நீ இவ்வளோ தூரம் வந்த காரணம் உனக்கு இருக்கிற வெக்கத்தை வந்து தூக்கி எறிஞ்சது. இன்னொருத்தன் கதைக்கிற வந்து நீங்கள் வந்து கணக்கெடுக்காம உண்ட வழியில நீ போகிறது தான் நீ உன்னை இப்போ இவ்வளோ தூரம் வந்துட்டு காரணம் விளங்க உனக்கு.
ம். உண்மைதான்.
அதே மாதிரி வாழ்க்கை ஃபுல்லாக வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அடிக்கிறவங்க, என்ன நீ திக்குவாய் மாதிரி பேசுகிறா, என்ன நீ லூசன் மாதிரி கதைக்கிறா, உனக்கெல்லாம் கண்டென்ட் போட தெரியுமா என்று கதைக்கிறவன் எல்லாம் வந்து கேட்டுட்டு டிசப்பாயின்ட் ஆகாத. நீ செய்யறதை செஞ்சுட்டு போ.
ம்.
சரியா? எல்லாருக்கும் உன்னை தெரியும். சரியா? நீ நல்ல பொடிய, நீ நல்ல வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். சரியா? அப்போ இதோட வீடியோ முடிப்போம்னே.
இந்த வீடியோ முடிப்போம்.
ம்
இந்த வீடியோ முழுமையாக பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒரு வகையில் மோட்டிவேஷனாக இருக்கும். இதே போல் தொடர்ந்து இனி வரும் காலங்களிலையும் உங்களோட சப்போர்ட்டுகளையும் சப்ஸ்கிரைப்களும் 4000 அவசியங்களையும் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். கட்டாயமாக உங்களோட உதவி எங்களுக்கு எப்பயும் கிடைக்கும். நன்றி, பாய்.
பாய்.